உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Stalin ஆட்சியை Kamarajar ஆட்சியுடன் ஒப்பிடுவது மனசாட்சிக்கு விரோதமானது என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் விமர்சித்துள்ளார். சமீபத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்தில் பேசிய தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, எவ்வளவு காலம்தான் இன்னொரு கட்சியிடம் எங்களுக்கு தொகுதிகள் கொடுங்கள் என கையேந்தி நிற்பது? ஒரு காலத்தில் நாம் அனைத்து கட்சிகளுக்கும் தொகுதிகளை பங்கிட்டு கொடுத்தோம். அந்த நிலையை மீண்டும் ஏற்படுத்த காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். செல்வ பெருந்தகையின் இந்த பேச்சு திமுக தலைமையை அதிருப்தியில் ஆழ்த்தியதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் எம்எல்ஏ ஈவி கே எஸ் இளங்கோவன், தமிழகத்தில் தற்பொழுது நடக்கும் திமுக ஆட்சியே காமராஜர் ஆட்சிதான் என்றும் காமராஜர் கண்ட கனவை ஸ்டாலின் நிறைவேற்றி வருகிறார் என்றும் பேசி செல்வ பெருந்தகையின் பேச்சால் அதிருப்தியில் இருந்த திமுகவினரை மனம் குளிர செய்தார். இவர்களின் பேச்சு குறித்து தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காமராஜர் ஆட்சியை அமைப்போம் என்று சொல்வதற்கு கூட காங்கிரஸ் கட்சி தலைவர்களான செல்வ பெருந்தகைக்கும் ஈவி கே எஸ் இளங்கோவனிற்கும் தைரியம் இல்லாமல் போய்விட்டது. ஸ்டாலின் ஆட்சிதான் காமராஜர் ஆட்சி என மனசாட்சிக்கு விரோதமாக பொய் சொல்கிறார்கள். தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி காலத்தில் பல்வேறு அணைகளை கட்டியுள்ளார். ஆனால் அவர் கட்டிய அணைக்கட்டுகளில் அடியில் மண்டி கிடக்கும் மண் சகதிகளை கூட அகற்ற இயலாத ஆட்சியாகத்தான் திமுக ஆட்சி இருக்கிறது என்று விமர்சித்துள்ளார். மேலும் காமராஜர் தொடங்கி வைத்த அத்திக்கடவு, அவிநாசி உள்ளிட்ட பல்வேறு பாசன திட்டங்கள் இன்று வரை செயல்பாட்டிற்கு வரவில்லை. தொழில் வளர்ச்சிக்கும் கல்வி வளர்ச்சிக்கும் என பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வந்து சமூக நீதியை நிலைநாட்டியவர் காமராஜர். ஆனால் கல்வியை தனியாருக்கு தாரை வார்த்து லாபம் ஈட்டும் தொழிலாக திமுக மாற்றியிருக்கிறது. மாணவர்களிடையே போதை கலாச்சாரம் பரவியுள்ளதை தடுக்க முடியாமல் திணறுகிறது என்று திமுக ஆட்சியை புகழ்ந்து பேசிய காங்கிரஸ் கட்சியினரை கடுமையாக சாடியுள்ளார். மேலும் தமிழகத்தில் காமராஜர் ஆட்சியை அமைப்போம் என்று துணிவோடு சொல்ல முடியாத காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் இருப்பதே தலைகுனிவு என்று கரு நாகராஜன் விமர்சித்துள்ளார்.